இந்த வீடியோவில் ஆதார் கார்டில் ஃபோன் நம்பரை ஆன்லைன் மூலயமா எப்படி இணைக்கிறது, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும், எல்லாராலையும் ஆன்லைனில் ஃபோன் நம்பரை இணைக்க முடியுமா, என்னென்ன நிபந்தனைகள் இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல் நிபந்தனையே ஸ்மார்ட் ஃபோனு கண்டிப்பாக ஒன்று தேவை. ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் தான் நீங்கள் ஆதார் கார்டில் மொபைல் நம்பரை நீங்கள் ஆன்லைனில் சேஞ்ச் பண்ண முடியும். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆதார் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஆதார் சிம்பிள் வரும். அதுக்கு நேராக இன்ஸ்டால்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இது இன்ஸ்டால் ஆகிட்டு உங்களுக்கு ஓப்பன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல மேலே ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து வைல் யூஸிங் the app அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு அலோவ் கொடுத்துக்கோங்க, ரெண்டுத்துக்குமே அலோன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் கீ ஃபியூச்சர்ஸ்னு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொன்றா வந்து கிளிக் பண்ணி பார்த்துட்டே வந்துடுங்க. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இந்த இடத்துல I am ready with my ஆதார்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்டர் ஆதார் நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய ஆதார் நம்பரை இங்கே டைப் பண்ணிவிட்டு கண்டினியூன்னு கொடுங்க. ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு இந்த செக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட்னு கொடுங்க. இதில் இன்னொரு நிபந்தனை என்னென்னா, உங்கள்கிட்ட மொபைல் நம்பரு ஏற்கனவே ஆதாரில் இணைச்ச மொபைல் நம்பர் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி இருக்கணும். அதுக்கு மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த மொபைல் நம்பர் ஓடிபியை நீங்கள் இதில் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஓகே ஆகும். பழைய நம்பரை நீங்கள் கரண்ட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும்தான் புது நம்பரை வந்து நீங்கள் இதில் சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ பழைய நம்பர் இல்லாதவங்க இதை பண்ண முடியாது. அந்த ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபோனில் இருக்கிற சிம் கார்டு இங்கே ஷோ ஆகும். இப்போ நீங்கள் எந்த மொபைல் நம்பரை இணைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சிம் கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு சென்ட் எஸ்எம்எஸ்ன்னு கிளிக் பண்ணுங்கள். அந்த சிம்முக்கு வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். இது சென்டுன்னு கொடுங்க. அந்த எஸ்எம்எஸ் வந்து ரிசீவ் ஆகிறதுக்கு சென்ட் பண்ணணுமான்னு கேட்குது, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. சென்டிங் வெரிஃபிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள். சில சமயம் மொபைல் நம்பர் வெரிஃபை பண்ணும்போது ஃபைல்டுன்னு ஆகும். ஸோ அது வந்து நீங்கள் மறுபடியும் ரீட்ரை கொடுங்க. ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து ஓகே ஆகும். So continue to face authentication அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. கண்டினியூ வித் this நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் புதுசாக நம்பர் இணைக்கிறீங்கள, அந்த நம்பர் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனுக்கு கொடுத்துருங்க. அப்படி இல்லை நீங்கள் ஏற்கனவே இருக்கிற மொபைல் நம்பரை வந்து கண்டினியூ பண்ணணும்னா செகண்ட் ஆப்ஷன் வந்து யூஸ் ரிஜிஸ்டர்ட் நம்பர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புது நம்பர் இணைக்க போகிறோம் அப்படின்றதுனால மேலே first option continue with this நம்பர்னு கொடுத்துருங்க. ஸோ அந்த ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனுக்காக ஸோ இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் கொடுத்துருக்க பொம்மையில் வந்து நேராக வந்து உங்கள் ஃபேஸ் வச்சுக்கோங்க. கண்ணாடி போட்டிருந்தீங்கன்னா கண்ணாடி எடுத்துருங்க. அதே போல் நல்லா கிளியராக லைட் வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கண்ணுக்கு நேராக வரும்போது நீங்கள் உங்களுடைய ஃபேஸ் வந்து கரெக்டாக கண்ணை வந்து நீங்கள் பிளிங்க் பண்ணணும். கண்ணை பிளிங்க் பண்ணதுமே ஃபேஸ் ஆத்தென்டிகேட்டட் அப்படின்ட்டு ஓகே ஆகிடும். இந்த இடத்துல ப்ரொசீட்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல நீங்கள் ஒரு புது பின் நம்பர் வந்து செட் பண்ணிக்கணும். ஆறு டிஜிட்டில் இருக்கணும் அந்த நம்பரு. நீங்கள் எந்த நம்பர் வேணால் கொடுத்துக்கலாம், ஆனால் வரிசையாக கொடுக்க வேண்டாம். நம்பர் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கோங்க. வரிசையாக ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு கொடுக்க வேண்டாம். ஸோ அதே போல் கன்ஃபார்ம் நம்பரை வந்து அதையே கொடுத்துருங்க. இங்கே வந்து ஸ்கிப் கைடுன்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்படி இல்லைனா ஒவ்வொன்றா நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்கன்னா இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஆப் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஆப்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அதுக்கு கீழே ரீசன்ட் டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ண தேவையில்ல. நம்ம இதை வந்து ஸ்க்ரீனை மேலே இழுத்தா போதும், கீழே ஆப்ஷன் காட்டும். இந்த இடத்துல மை ஆதார் அப்டேட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அப்டேட்டுன்றது தான், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ப்ராசஸிங் டைம் வந்து முப்பது நாளுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அவ்வளோ நாளெல்லாம் எடுத்துக்காது. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து ஓகே ஆகிடும். ஸோ இவங்க கொடுத்துருக்கிறதுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் எழுபத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதையே வந்து நீங்கள் பே பண்ணணும். இதை கண்டினியூ கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுடைய பழைய மொபைல் நம்பருக்கு, அதாவது ஏற்கனவே ஆதாரில் இணைச்ச மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் நீங்கள் கொடுத்துருங்க. சப்போஸ் உங்களுக்கு பழைய மொபைல் நம்பரை நீங்கள் இது வரைக்கும் ஆதாரில் இணைக்கவே இல்லை அப்படின்னா அவங்கெல்லாம் இதில் பண்ண முடியாது. ஏற்கனவே இருக்குது மொபைல் நம்பருக்கு அப்படின்னா தான் அவங்க பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு காமிச்சிடும். ஏற்கனவே இருக்கிற பழைய மொபைல் நம்பரை வந்து இந்த இடத்துல காமிக்கும். கீழே புது நம்பர் என்ன நம்பர் கொடுக்க போகிறீங்களோ அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கணும். டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு கொடுங்க. இப்போ ஆதார் கார்டில் என்ன நம்பர் இணைக்கணுமோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த பாக்ஸில் நீங்கள் கொடுத்துட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. அந்த மொபைல் நம்பர் வெரிஃபைட் ஆகிடுச்சு. இப்போது ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் கொடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் கொடுத்தீங்களோ அதே மாதிரி தான் இந்த செக் பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட்னு கொடுங்க. ஸோ இந்த இமேஜ் வரும்போது கண்ணை வந்து பிளிங்க் பண்ணுங்கள். ஸோ ஓகே, உங்களுக்கு வந்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் ஓகே ஆகிடும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அடுத்தா நீங்கள் பேமெண்ட்டு தான் பண்ணணும். ஸோ இங்கே கன்ஃபார்ம் அண்ட் பேன்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் ஜிபே இல்லை ஃபோன்பே ஏதாச்சும் நீங்கள் யூபிஐ ஆப் ஏதாவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோன் மூலிமா நீங்கள் பே பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன ஆப் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூன்னு கொடுங்க. இதில் சார்ஜ் எழுபத்தஞ்சு ரூபான்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே கண்டினியூ பேன்னு கொடுங்க. ஸோ உங்களுடைய ப்ராசஸிங் பேமெண்ட்டு சில சமயத்தில் வந்து கேன்சல் ஆகும். சில சமயத்தில் உங்களுடைய பேமெண்ட்டு கேன்சல் ஆனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் கொடுத்த பேமெண்ட்டு ஒரு சில சமயத்தில் ரொம்ப நேரம் ப்ராசஸிங்லேயே இருந்தது அப்படின்னா நீங்கள் கேன்சல்னு கொடுத்துருங்க. கேன்சல்னு கொடுத்துட்டு நீங்கள் இங்கே எஸ் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள்.
மறுபடியும் ஷோ ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுமாதிரி நீங்கள் பேமெண்ட் வந்து கண்டினியூ கொடுத்து பேமெண்ட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் உங்களுக்கு பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வந்து வந்துடும். ஸோ இங்கே டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்டுன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட், இதுதான் உங்களுடைய மொபைல் நம்பர் அப்டேட் அப்படின்னு இங்கே ரெக்வஸ்ட் டைப் மொபைல் நம்பர் அப்டேட்டுன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் ஆன்லைனில் மொபைல் நம்பரை வந்து லிங்க் பண்ண முடியும். இதில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதார் நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் இணைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் அவங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாகவும் நீங்கள் ஃபோன் நம்பர் இணைச்சிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு சொன்ன நிபந்தனைகள் இருந்தால் மட்டும்தான் இவ இவங்க மட்டும்தான் வந்து ஆன்லைனில் ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் இணைக்க முடியும். ஸோ மற்றவங்களாம் வந்து ஸோ எல்லாராலேயும் வந்து ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் வந்து ஆன்லைன்லேயே பண்ண முடியாது. Thank you.